அடுத்தது நம்ம முன்பக்கம் வந்து cross cutting வந்து பண்ண போகிறோம். cross cutting அப்படின்னா நமக்கு வந்து ஸ்லீவ் கட் பண்ண பகுதி ப்ளவுஸை இந்த சைடு திருப்பிக்கிங்க. அதாவது இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பேக் வந்து கட் பண்ணியிருக்கோமா, அதை அப்படியே கீழே எடுத்துகிட்டு இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து கட் பண்ணியிருப்போம். ஸ்லீவ் இந்த சைடு ஓப்பன் பகுதி வந்து இருக்கும். இந்த இடத்துல தான் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபுல் கிராஸில் வந்து இருக்கும். இந்த சைடு வந்து கிராஸ் எடுத்துக்கலாம். பேக்கு கட்டிங் பண்ணுறது தான் நீங்கள் பார்த்து பார்த்து கட்டிங் பண்ணணும். ஃப்ரண்ட்டு கட்டிங்லாம் கடகடன்னு பண்ண முடியும். ஏன்னா எல்லாமே ட்ரேஸ் எடுத்து தான் பண்ண போகிறோம். பேக் மட்டும்தான் எல்லாமே அளவு மார்க் பண்ணி இன்ச் டேப் வச்சு செக் பண்ணி அதில் தான் உங்களுக்கு வந்து டைம் எடுக்குமே தவிர ஃப்ரண்ட்டு கட்டிங்லாம் கடகடன்னு ஆகும். நிறைய பேருக்கு ஃப்ரண்ட்டு தான் கட்டிங் வந்து கஷ்டம், பேக் எனக்கு நல்லா வருது அப்படிம்பாங்க. இப்போ இதில் பாருங்கள், நான் கடகடன்னு ஃப்ரண்ட் கட்டிங் வந்து போட்டுருவேன். பேக் வந்து வச்சுட்டோம். இந்த நல்லா ஃபுல் கிராஸில் இன்னொரு விஷயம் நான் சொல்லித்தரேன். அதாவது பேக் நீங்கள் இந்த வந்து கிராஸ் வைக்கிறீங்க அப்படின்னா நமக்கு இந்த சைடு கரப்பகுதி இருக்கும். இங்கே ஸ்லீவ் கட் பண்ணியிருப்போம். இங்கே நமக்கு இந்த மாதிரி கரப்பகுதி வந்து இருக்கும். இந்த கரப்பகுதியை விட்டுறணும். நான் சும்மா லைன் மட்டும் மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த கரப்பகுதியை விட்டுருங்க. விட்டுட்டு இதில் இந்த ஆம்ஹோல் இந்த சைடு இருக்குது பாருங்கள், இந்த சைடு துணி இதில் போய் ஜாயிண்ட் ஆகணும். மேலே ஷோல்டர் இருக்குல்ல, ஷோல்டர் துணியும் இந்த லைனில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இது நல்லா ஃபுல் கிராஸில் வந்து இருக்கும். அதுக்காக சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. முன் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் கட்டிங்கில் ஃப்ரண்ட் நெக்கு சில டைம் கட்டிங்கில் போகும். அதுக்காக என்ன பண்ணணும், செக் பண்ணிக்கணும் ட்ரேஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடியே. எனக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து பார்த்தீங்கன்னா 7 இன்ச் இங்கே வந்து இருக்குது. அப்போ அந்த 7 இன்ச் அப்படின்றது நமக்கு இப்படி போயிடும். அப்போ மேக்ஸிமம் நமக்கு கட்டிங்கில் போகாது. அதனால் நான் இதை அப்படியே வந்து ட்ரேஸ் எடுத்துக்கிறேன். ஒருவேளை இது கட்டிங்கில் போகுதுன்னா இந்த பீஸை கீழே இழுத்து போடுங்க. இப்போ இதை அப்படியே வந்து நம்ம ட்ரேஸ் எடுத்துக்கலாம். ட்ரேஸ் எடுக்கும்போது ஸ்கேல் வச்சு எடுத்துக்குங்க. ஆம்ஹோல் வளைவு மட்டும் கையில் வந்து போட்டுக்குங்க. இந்த சிசர் கட் இருக்குல்ல, அந்த நேர் போடாமல் இந்த மார்க்கிங் இருக்குல்ல, அந்த நேர் வந்து சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. ஏன்னா இந்த சைடில் அரை இன்ச் டாட் வந்து பிடிப்போம், அதுக்காக முன்பக்கம் தள்ளி வந்து போடுறோம். இப்போ இது எல்லாத்தையும் மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸை நீங்கள் ஸ்கேல் வச்சு ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு நமக்கு ஆம்ஹோல் டெப்த் இருக்கணும், லூஸ் வந்து வரக்கூடாது. அதுக்காக இந்த பாக்ஸ் நமக்கு அப்படியே வேணும். இந்த மாதிரி ட்ரேஸ் எடுத்துட்டு இதை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடு வந்து அந்த மார்க்கிங் வந்து தெரியும். அதை அப்படியே டிராயிங் பண்ணிக்கிங்க.
இந்த மாதிரி மார்க்கிங் வந்து பண்ணிவிட்டு இப்போ பேக் ஆம்ஹோல் வளைவு அப்படின்றது நமக்கு இங்கே இருக்குது. இந்த ஆம்ஹோல் வளைவு இதில் வந்து போகுது. இதில் ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்ல இருந்து அரை இன்ச் மட்டும் வைங்க. அரை இன்ச் மட்டும் வச்சுட்டு இந்த ஷோல்டர்லேருந்து ஒரு 1.5 இன்ச் விட்டுட்டு இந்த 1.5 இன்ச்சில் இருந்து லைட்டாக ஒரு பாயிண்ட்டு கீழே இறக்கி இதை கொண்டு போய் இதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. அதாவது இப்படி வரும்போது இங்கெல்லாம் எந்த சேஞ்சஸும் பண்ண வேண்டாம். இங்கே மட்டும் நான் லைட்டாக ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் எடுக்கிறேன். எதுக்காகன்னு கேட்டால் இன்னும் இங்கே சுருக்கம் வந்து இல்லாமல் நேராக இருக்கிறதுக்காக. ஒருவேளை நீங்கள் புதுசாக பண்ணுறீங்கன்னா இங்கெல்லாம் அந்த கிராஸ்லாம் எடுக்காதீங்க. இந்த வளைவை மட்டும் போட்டுட்டு அப்படியே கட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நான் பேக் பீஸ் வந்து எடுத்துட்றேன். ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கிங். அடுத்தது நமக்கு முன் உயரம் வந்து எடுத்துக்கலாம். முன் உயரம் அப்படின்றது நமக்கு எவ்வளோ எடுத்திருக்கோம், 13.5 வந்து எடுத்திருக்கோம். இப்போ டேப்பை நேராக ஷோல்டர் சென்டரில் வந்து வச்சுட்டு 13.5 எங்கே இருக்கோ அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது டேப் வச்சுட்டு இதில் இந்த ஸ்கேல் வச்சு நேராக லைன் போட்டுக்கங்க. இந்த லைனை நேராக போட்டுக்கங்க, கிராஸ் பண்ணி போட்டுறாதீங்க. அப்போவும் உங்களுக்கு பட்டியோட அளவு வந்து மாறும். இந்த ப்ளவுஸோட நெக் ரவுண்ட் எவ்வளோ வச்சோமோ அதை தான் இங்கே ஃபஸ்ட்டு வந்து வைக்கணும். 2.75 வந்து வச்சோம். அதை இந்த சைடு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் டாட்டுக்காக 1.4, இந்த சைடும் 1.4. இங்கே என்ன வைக்கிறோமோ அதே தான் இந்த சைட்லேயும் 1.4, முன் பக்கமும் 1.4. இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அளவு வந்து மார்க் பண்ணணும். ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்க, ஏன்னா எனக்கு டிராயிங் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணதில் இதில் 2.75 எங்கே வருதோ இங்கே மார்க் பண்ணிடுவீங்க. இங்கே மார்க் பண்ணும்போது நீங்கள் டாட் பிடிச்சிங்கன்னா ப்ளவுஸில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த டாட் நம்மளுடைய ஃபஸ்ட்டு அந்த பாயிண்ட் நேர் இல்லாமல், நிப்பிள் பாயிண்ட் நேர் இல்லாமல் முன்பக்கம் தள்ளி இப்படி கிராஸாக வரும். அது வரக்கூடாது. அதுக்காக தான் நெக் ரவுண்டு தான் ஃபஸ்ட்டு நீங்கள் இங்கே மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் 1.4 1.4 அந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். அதே இது ரெண்டு சைடும் வச்சுக்குங்க. இதுக்கு ஒரு கிராஸ் லைன், இந்த நடுவில் இருக்க லைனை மட்டும் வந்து விட்டுருங்க, அதுக்கு போடக்கூடாது. இதுக்கு ஒரு கிராஸ் லைன் போட்டுட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச் we மாதிரி, அதையுமே சில பேர் தப்பாக போடுறீங்க. ஸ்கேல் வச்சு, அதாவது டேப் வச்சு 1 இன்ச் இந்த டாட் நேர் வி மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வளைவு போட்டுக்குங்க. ஒரு சிலர் என்ன பண்ணிடுவாங்க, இங்கே ஸ்கேல் வச்சுட்டு இந்த 1 இன்ச் வரைக்கும் அப்படியே நேராக லைன் போடுவீங்க. அதுவும் தப்பு, அப்படியும் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு இதுக்கு இதுக்கு தான் லைன் போடணும். 1 இன்ச்சை தனியாக தான் போடணும். இதை வந்து நம்ம கட்டிங் வந்து பண்ணிடுவோம், தைக்கும்போது கட் பண்ணிடுவோம். இது மெஷர்மெண்ட்டே கிடையாது ஃபஸ்ட்டு. அதாவது நம்ம இதை ரெண்டும் மடித்து வைக்கும்போது அந்த டாட் நேராக வர்றதுக்காக தான் இந்த we shape வந்து போடுறோம். அடுத்தது டாட்டோடைய உயரம் அப்படின்றது ஆல் சைஸ் ப்ளவுஸுமே நீங்கள் வந்து 3 இன்ச் தாராளமாக மார்க் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ப்ளவுஸில் அளவெடுத்து அளவெடுத்து பண்ணணும் அப்படின்ற அவசியம் வந்து கிடையாது.
ஒருவேளை ஒரு சிலர் எனக்கு இதே அளவு தான் வேணும் அப்படின்ட்டாங்கன்னா அப்போ மட்டும் அளவு எடுத்துக்குங்க. அடுத்தது ரெண்டாவது அந்த பட்டன் சைட் டாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பீஸும், அதாவது ஃப்ரண்ட் நெக்லேருந்து இது வரைக்கும் மடிச்சுட்டு டேப்பை சென்டர் பண்ணுங்கள். சென்டர் மார்க் பண்ணிக்கிங்க. இதனுடைய வித் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 2.75 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இது மேக்ஸிமம் வந்து 2.75, 2.5 அந்த மாதிரி தான் வந்து வரும். அடுத்தது ஆம்ஹோல் டாட். ஆம்ஹோல் டாட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சைடு வருது பாருங்கள், நான் இப்போ மார்க் பண்ணி காமிக்கிறேன்ல டாட், இந்த டாட் எங்கே வருதோ அந்த நேர் இப்படி ஸ்கேல் வச்சுக்கோங்க. அதாவது இந்த கார்னரில் இருந்து இப்படி ஸ்கேல் வச்சுட்டு இதில் இருந்து நீங்கள் டேப் வச்சு 1.5 இன்ச், 1.5 இன்ச் இருக்க மாதிரி இங்கே மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் டேப் வச்சுட்டு இந்த கிராஸ் வந்து எடுத்துக்கலாம். இந்த சைடில் 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட், இந்த சைட்லேயும் 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட். 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் எடுக்கும்போது தான் ஆம்ஹோல் கிட்ட துணி வந்து சுருக்கம் வந்து இருக்காது. அதனால் 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது முன்பக்கம் அப்படின்றது நமக்கு ரவுண்ட் நெக் தான், நார்மல் ரவுண்டு தான். இங்கேயுமே ஒரு சிலருக்கு இந்த நெக்கு வந்து நேராக வந்து வரணும் அப்படின்னா இப்போ இங்கே 2.75 வைக்கிறத 3 இன்ச் வச்சு கிராஸ் லைன் போட்டு குட்டியாக வளைவு போட்டிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு வந்து நேராக வரும். இந்த ப்ளவுஸில் வந்து நமக்கு ஷோல்டர் லூஸ் இந்த பிரச்சனைலாம் வந்து இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஷோல்டர் கிட்ட ஒரு 1/4 இன்ச் வந்து கிராஸ் பண்ணிக்கிங்க. நெக்கு கிட்டையும் ஒரு கால், ஏன்னா நெக்கு வந்து இது 7 இன்ச் இருக்குது, ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் மட்டும் வந்து கிராஸ் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். இப்போ எல்லா அளவும் மார்க் பண்ணியாச்சு. இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் கட் பண்ணும்போதும் இந்த மாதிரி நெக்கில் இருந்து கட் பண்ணுங்கள்.